தமிழில் ஒரு பழமொழி உண்டு, கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு. கெட்டவன் தான் கேடு நினைப்பானா அல்லது கேடு நினைப்பவன் கெட்டு போவானா? இதை எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? ஒரு உதாரணம் பார்க்கலாம். நம்ம ஒரு சாக்பீஸ் இருக்குது, அது வந்து ஒயிட்டில் எழுதும். இப்போ வெள்ளையாக எழுதுகிற அந்த சாக்பீஸை வந்து நீங்கள் வந்து ஒரு சிகப்பு கலரில் எழுத வைக்கணும்னா என்ன செய்யணும்? அந்த சாக்பீஸை ஒரு சிகப்பு மையில் வந்து முக்கிடணும். அப்படி சிகப்பு மையில் முக்கிட்டால் அதனுடைய தரம் சிகப்பாக மாறிடும். அந்த தரம் சிகப்பாக மாறிவிடுகிற போது அந்த சாக்பீஸ் வந்து சிகப்பாக எழுதும். அதே மாதிரி தான் நம்மளுடைய குணம் என்னவாக இருக்கிறதோ, நம்மளுடைய தரம் என்னவாக இருக்கிறதோ அதுதான் குணமாக வெளிப்படும். அப்போது நாம் முதல்ல கெட்டு போயிட்டால் நாம் வந்து கேடு நினைப்போம். நல்லவர்கள் கேடு நினைக்க மாட்டாங்க. சில சொற்களை வந்து படித்தவர்கள் பயன்படுத்த மாட்டாங்க. இப்போது ரொம்ப இந்த அன்பார்லிமெண்டரி வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது சபைக்கு வந்து துன்பம் தரக்கூடிய, பிறருக்கு துன்பம் தரக்கூடிய அநாகரிகமான சொற்கள். அதை வந்து பெரியவங்க, மிக கற்றவர்கள் வந்து பயன்படுத்த மாட்டாங்க. ஒரு பண்பாட்டை பேணுவார்கள். நீங்கள் நிறைய பாருங்கள், இப்போது ரொம்ப உயர்ந்தவர்கள், இப்போ வாரியார் சாமிகள்லாம் எடுத்திங்கன்னா அவருடைய சொல்லே வந்து வளமாக இருக்கும். ஒரு பழிக்கக்கூடிய எதிர்மறையான எந்த சொல்லையும் வாரியார் பயன்படுத்த மாட்டார். மிக கற்றவர்கள். இப்போ கம்பவாரிதி இருக்கிறாரு, அவரும் கூட பார்த்திங்கன்னா அந்த பிறருக்கு கேடு தரக்கூடிய எந்த சொல்லையும் சொல்ல மாட்டாங்க. இதுதான் பண்பாடு. இது அவர்களுடைய பண்பு, அவர்களுடைய தரம். அந்த தரம் என்னவாக இருக்கிறதோ அதை ஒட்டித்தான் அவர்களுடைய குணம் வெளிப்படும். அப்போ நாம் கெட்டு போயிட்டோம் அப்படின்னா நாம் கேடு செய்வோம், நம்மளுடைய எண்ணம் கேடாக இருக்கும். கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னா கேடு என்னிடத்திலே வந்துவிடுமேயானால், என்னுடைய தரம் கேடாக இருக்குமேயானால், என்னிடமிருந்து எழும்பும் எண்ணம் கேடாக இருக்கும், என்னுடைய செயல் கேடாக இருக்கும். அதுதான் கெடுவான் கேடு நினைப்பான் என்று சொல்வது. இதை புரிந்து கொண்டு நல்ல விஷயங்களை நாடி செல்வதும், நல்ல விஷயங்களை சிந்திப்பதும், நல்ல விஷயங்களை கேட்பதும் இதை நம்ம வழக்கமாக செய்யணும். அதனால தான் 3 குரங்கு பொம்மைகளை வச்சாங்க. காந்தியும் அந்த குரங்கு பொம்மையும் நம்ம அடிக்கடி பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கிறோம். நல்லதை தீயதை கேட்காதே, தீயதை பேசாதே, தீயதை பார்க்காதே என்று சொல்லிக் கொடுத்தாங்க நமக்கு. அதை நாம் பின்பற்றினால் நம்மளுடைய தரம் நல்லதாக இருக்கும், நம்மளுடைய குணமும் நல்லதாக இருக்கும், செயலும் நல்லதாக இருக்கும். நன்றி.